அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நியாயம் செய்கிறவர், உனக்கு நீதி செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு நியாயம் செய்கிற நீதி செய்கிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகலத ரபோ ஷப ரதூரபரகதரபோ தீமனகலதல போஷப லகுந்தனகதன மாக்கபா தீமி நிகோலதல போதுரி ஹந்தலகதன மாக்கபா தி நிஹனதனமோ ரீகாலத ரபோ ஷபால ஹுதூரி ஹந்தர மாக்கபால ஹுதுர போக்கபல ஹாலதலபோ தீமானதல ஹந்தன ஹோதன வாஷபால தூர போக்கபல ஹுலுதுர பாலதலபோ தீமானகதல போஷபால கலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமானதர போஷபால ஹுதுர பாரதர ஹந்துரி மனகதலபோ. இரவும் பகலும் என்னையே நோக்கி கூப்பிடுகிற உனக்கு நான் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ? உனக்கு நான் நீதி செய்யாமல் இருப்பேனோ? ரிமாக்கபோ ரகாலதர ஹந்தன மோதனகாது நீ மனகதரபோ. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. திகாலதர பாஷபா லகதரபோ கப லகதரபோ ரீகமா நகலதரபோ. தொடர்ச்சியாக எனக்கு விரோதமாகவே அநீதியான செயல்களை செய்கிறார்களே என்று வேதனையோடு கூட இருக்கிறாயோ, கலங்கி போயிருக்கிறாயோ, சோர்ந்து போயிருக்கிறாயோ, தீபாரகதரபோ ஷப லகதலபோ துனிஹந்துரி மனகதலபோ. உனக்கு இழைக்கப்படுகிற எல்லா அநீதியான செயல்களுக்கும் நான் நியாயம் செய்வேன். நீ மனகலதரபோ துரிஹந்துரி மனகதலபோ ரீமானகதலபோ ஷபரகதரபோ. இதோ சகலத்திற்கும் முடிவு சமீபமாயிற்று. ரீகாபா லகா லத ரிஷ கபோ லகுதுரி ஹாலதலபோ தீமானகதலபோ துரிஹந்துரி மனகதலபோ. உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் நான் விளங்க பண்ணுவேன். நீ மானகலதரபோ ஷபலகதரபோ. சோர்ந்து போகாதிருப்பாயாக, உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. நீமா கபரகதலபோ ஷமனகதலபோ. நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்காக எழுந்தருளுவேன், நான் உன்னை கேட்டருளுவேன். நீ மானகதலபோ ஷபரகதரபோ ரீமினிதி ரீ கபரகதலபோ ரீமாக்கபோ லகாலதரபோது நிகந்து நிகனதனமோ. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவதில்லை. நீமா நகலதலபோ துரிஹந்தரகதரபோ. கலங்காதிருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. சீக்கிரத்திலே ரீபா கமனகதலபோ ரீமி நீகலகதல பாக்கப ரகதுரி மனகதலபோ நீமி நிகதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ. நன்மையான முடிவை நீ காண்பாய்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நியாயம் செய்கிறவர், உனக்கு நீதி செய்கிற தேவன். இரவும் பகலும் தேவனையே நோக்கி கூப்பிடுகிற உனக்கு அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? நீதி செய்யாமல் இருப்பாரோ? நான் உனக்கு சீக்கிரத்திலே நியாயம் செய்வேன், முடிவை உண்டாக்குவேன் என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். தொடர்ச்சியாக எனக்கு விரோதமாகவே அநீதியான செயல்களை செய்கிறார்களே என்று ஒரு வேதனையோடு, சோர்வோடு, கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ? தேவன் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போல் ஆக்குவேன், விளங்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோது சோர்ந்து போகாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக, தேவன் மீதே விசுவாசமாய் இருப்பாயாக. வேதத்தில் பார்க்கும் பொழுது ஒரு விதவை தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷனை மதியாதவனுமாகி நியாயாதிபதியை தொடர்ந்து தொந்தரவு செய்தபடியினால் அந்த அநீதி உள்ள நியாயாதிபதியே அந்த விதவைக்கு நியாயம் செய்யும் போது, அந்த ஏழை விதவையின் விண்ணப்பத்துக்கு செவி கொடுக்கும் போது, இரவும் பகலும் தேவனையே நோக்கி கூப்பிடுகிற உனக்கு நம் நீதி உள்ள தேவன், உனக்கு நியாயம் செய்கிற தேவன் உனக்கு இறங்காமல் இருப்பாரோ? உனக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? உனக்கு நீதி செய்யாமல் இருப்பாரோ? உனக்காக எழுந்தருளுவேன் என்கிறார், உன்னை கேட்டருளுவேன் என்கிறார். சீக்கிரத்திலே உனக்கு நன்மையான முடிவு உண்டாகும் என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ எதை குறித்து உனக்கு விரோதமாக இழைக்கப்படுகிற அநீதியான செயல்களை குறித்து ஒருபோதும் கலங்காதிருப்பாயாக. உன் உள்ளம் சோர்ந்து போகாதிருப்பதாக. தேவன் மீதே விசுவாசத்தோடு இருப்பாயாக. இதோ உனக்கு நியாயம் செய்கிறவர் உன் நீதியை வெளிச்சத்தை போல உன் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுகிற தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாக இதோ தாமதம் பண்ணாமல் அவர் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட தகப்பனே உம்மை பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. தாமதம் பண்ணாமல் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமானகலதர போஷபால தூரபாலதர ஹந்தரகதர போகபால குலுதுரி ஹாலதலபோ தீமானகதல போஷபால குந்தனகதன மாக்கபா தீமி நிகலதல போஷபால தூரபரகதரபோ தீகனகதன மாக்கப ரீதல போதரி ஹந்து ரீமா கபலகலதல போஷபாலகதலபோ தியாந்தலகதன மாக்கபா தூமனகதல போஷபால ஹுதூரி ஹாலதலபோ ரீமி நீகலகாதர ஹந்து ரீமனகதரபோ ஆம் தகப்பனே, இரவும் பகலும் உம்மையே நோக்கி உம்முடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீர் இறங்காதிருப்பீரோ? நீர் நியாயம் செய்யாமல் இருப்பீரோ? நீர் நீதி செய்யாமல் இருப்பீரோ? நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே எழுந்தருளுகிற தேவனா இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை கேட்டருளுகிற தேவனா இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறீரே. ரீமா நகலதர போஷ பலதூர பலதர போஷ பரதரபோ ரீமா கபோ லகாலதல போதரி ஹந்துரி மனகதலபோ. இதோ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சீக்கிரத்திலே தகப்பனே நான் நீதி செய்வேன் என்கிறீரே, நியாயம் செய்வேன் என்கிறீரே. என்னுடைய பிள்ளைகளுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவேன் என்கிறீரே. இனி தாமதம் பண்ணேன் என்கிறீரே அப்பா. ரீபோரதரபோ ஷபாரதூரபா கபரகதரபோ ரீமனகலதரபோ ஷபலகலதரபோ கபரகதரபோ. தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக எனக்கு விரோதமாகவே அநியாயமான செயல்களை செய்து கொண்டே இருக்கிறார்களே, எனக்கு தீங்கு செய்கிறார்களே. ரீமா நகலதரபோ ஷபரகதரபோ. தனக்கு இழைக்கப்படுகிற தொடர்ச்சியாக இழைக்கப்படுகிற அநீதியான செயல்களை குறித்து கலக்கத்தோடு வேதனையோடு சோர்ந்து போன உள்ளத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளை கேட்டருளுகிற தேவன் என்பதை இப்பொழுது அப்பா அறிந்து கொள்வார்களாக. ரீமோ நதரபோ சமனகதல ஹந்துரிமனகதலபோ ரீமா நதரபோ. இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக. ரீமா நதரபோ சமனகதலபோ சமனகதலபோ. எல்லா மனதின் காயங்கள், வேதனைகள், பாரங்கள், சோர்வுகள் அப்பா, கலக்கங்கள் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்லட்டும் அப்பா. ரீகபா லகதல பாரதர போக்கபா நகதனமோ. வேதனை உண்டாக்குகிற எல்லா மனிதர்களுடைய உறவினர்களுடைய வேலை ஸ்தலத்துல எந்தெந்த இடங்களில் தகப்பனை பாதிக்கப்படுகிறார்களோ, ரீமா நகதலபோ சம நகதலபோ, மனிதர்களுடைய அப்பா எந்த ஒரு அநீதியான செயல்களினாலே ஹல்லேலூயா தகப்பனை பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, கர்த்தர் தகப்பனை அந்தந்த இடங்களில தகப்பனை தேவன் எழுந்தருளுவீராக. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை கேட்டருளுவீராக, ஒரு விசையாய் கேட்டருளுவீராக. சகல விதமான வேதனைகளும் பாரங்களும் கலக்கங்களும் சோர்வுகளும் அப்பா, மனிதர்களுடைய அநீதியான செயல்களை குறித்திருக்கிற எல்லா பயங்களும் அப்பா இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக. ரீகமா நதரபோ ஷமா நதோ ரோபோ கமா நகதரபோ. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்கிறீரே. ரீமா கபோ லகந்தனமோ. இதோ சீக்கிரத்திலே உனக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லுகிறீரே அப்பா. உம்முடைய பிள்ளைகளை அதை கண்டு கொள்வார்களாக, உம்மையே விசுவாசிப்பார்களாக, முடிவு பரியந்தம் உம்மைதே விசுவாசமாயிருப்பார்களாக.
சீக்கிரத்திலே உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் என் தேவன் விளங்க பண்ணுவீராக தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி சிங்கப்பூர் தேசத்தையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக. என் தேவன் ஒரு விசையாய் எழுந்தருளுவீராக தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களும் அப்பா தகப்பனே இந்த கடைசி கால அடையாளங்கள் அத்தனையும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை அறிந்து கொள்ளட்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் அறிந்து கொள்ளட்டும். ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உணர்ந்து கொள்ளட்டும் ராஜா. உணர்வில்லாது இருக்கிறது போதும். ரீமா உம்மை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது போதும் தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காப்பாத்துங்க தகப்பனே. ஆபத்துகளுக்கு விலக்கி காப்பாத்துங்க. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை தேவன் கிருபையா இறங்கி காப்பாற்றுவீராக தகப்பனே. உம்முடைய வருகை அது அது மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. நீர் இனி தாமதம் பண்ணாமல் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அணைத்துக் கொள்ளும்படியாய் இதோ சீக்கிரமாய் வருகிற தேவன் என்பதை அப்பா உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. உம்மை விசுவாசிக்கட்டும், உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும், உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும். புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது போதும் ராஜா. ரீமோ நதரபோ ஷபரஹரகதரபா தீகாபோ லகுந்தனகாதுனமனகதரபோ. பாதாளத்தை நோக்கி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது போதும் தகப்பனே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாமல் தகப்பனே அப்பா அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை தகப்பனே ஹல்லேலூயா உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாய் தகப்பனே மாற கிருபை பண்ணுவீராக. பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற இரக்கம் செய்வீராக அப்பா. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களாய் மாறுவார்களாக தகப்பனே. அழிவுக்கு தப்பி பிழைத்திருப்பார்களாக. ஆத்துமாக்கள் அப்பா பிழைத்திருக்கட்டும் ராஜா. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. இதோ அப்பா காலம் சமீபமாயிற்று, முடிவு சமீபமாயிற்று, இனி காலம் செல்லாதே தகப்பனே. அப்பா அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் தகப்பனே. உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களாக. இதோ தாமதிக்காமல் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பார்களாக தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா தகப்பனே. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.